SRI KUBERUN TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது கடகராசிக்கு டிசம்பர் மாத பலன்களை பார்க்க போகிறோம். கடகம் அப்படின்னாலே நண்டு. நண்டு அப்படின்னாக்க நம்ம என்ன உதாரணம் சொல்லுவோம் அப்படின்னாக்க, நண்டு கொழுத்தால் வலையில் தங்காது. நம்ம சாதாரணமாகவே அதை தான் சொல்லுவோம். இப்போ இந்த கடகராசிக்கு அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, கடகத்தை பொறுத்தளவுக்கு மனோதைரியம் அதிகமாக உள்ளவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாகப்பட்டது will power. நம்ம இங்கிலீஷில் சொல்கிறது will power. நெஞ்சழுத்தக்காரன்டா நீ அப்படின்னு சொன்னாக்க அவங்க கடகராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. கடகராசியில் பொறுத்தளவுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னாக்க, சந்திர பகவான் ஆட்சி பெற்ற இடம் அப்படின்றது கடகம். இப்போ பொறுத்தளவுக்கு கடகத்துக்கு குரு இதுவரையிலும் 5ல் இருந்துட்டு இருந்தார் 1. இப்போ அவர் 6ல் போயிட்டார். அடுத்தது கடகத்துக்கு சனி பகவான் 6ல் இருக்கிறாரு. கடகத்துக்கு கேது இருக்கிற இடம் அப்படின்றது 6. அதே போல் கடகத்துக்கு 12ல் ராகு, கடகத்துக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய். அப்போ ராசியாதிபதி நல்ல நிலையில் இருக்கிறாரா? நல்ல நிலையில் இருக்கிறாரு. எப்பொழுதுமே பாப கிரகங்கள் அப்படின்னு நாம் சொல்கிறது சூரியன், செவ்வாய் 1, தேய்பிறை சந்திரன் 2, சனீஸ்வர பகவான், ராகு, கேது பகவான். அப்போ நல்லவர் நல்ல இடத்துல இருக்கணும், கெட்டவர் கெட்ட இடத்துல இருக்கணும். இப்போ சனி பகவான் அப்படின்றது இயற்கை அசூபர். அப்போ சனி பகவான் 6ல் இருக்கிறாரு. 6ல் இருக்கிறது சிறப்பா அப்படின்னா கண்டிப்பாக சிறப்பு. கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். நல்லவர் நல்ல ஸ்தானங்களில் இருக்கணும், கெட்டவர் கெட்ட ஸ்தானங்களில் இருக்கணும். இப்போ சனி பகவான் 6ல் இருக்கிறாரு. அப்போ சிறப்பாக சிறப்பு. இப்போ சனி பகவான் மாறுறதுக்கு முன்னாடி 5ல் இருக்கிறவர்களும் பூர்வ புண்ணிய சொத்துக்களில் குழப்பங்களும் பிரச்சனைகளும் வந்துகிட்டு இருந்துச்சு. அவர் 6ல் மாறின விட்டு எல்லா பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிருச்சு. சரி, இவர் போயிட்டார், ஓகே. அடுத்தது 6ல் குரு வந்துட்டார். சரி, 6ல் குரு வந்தவர் குரு என்ன பண்ணுவார் அப்படின்னாக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை கடன் வாங்க வைப்பார். எப்படி ஒரு பிஸ்னஸ் தொடங்கலான்னு போவோம், அதில் சின்ன கேபிட்டல் போடுவோம், அப்போ நல்லா வருவோம் அப்படின்னு நினைப்போம். அப்போ அந்த பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு திருப்பி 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 போடுறதுக்கு பணம் கடன் வாங்க சொல்லும். 6ஆம் இடம் அப்படின்றது ரண ரோக சத்ருஸ்தானம். அப்போ நல்லா இருக்கிற நண்பர்கள்ட்ட இந்த கடனை வாங்கின தேதியில் கொடுக்க முடியாததுனால சில சங்கடங்கள் வர வாய்ப்புகள் உண்டா? கண்டிப்பாக சங்கடங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. சரி, கடன் வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்? சம்பாதிச்சாதான் அந்த கடனை அடைக்க முடியும். வருமானம் இருந்தால்தான் செலவு பண்ண முடியும், கடன் அடைக்க முடியும். அப்படின்ற ஸ்டேஜ் இருக்கும்போது வருமானத்தை பெருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்க பார்த்தீங்க அப்படின்னா கெட்டவர் கெடணும் அப்படின்னது. அதே போல் ராகு இருக்கிற இடம் 12. அப்போ நம்ம இந்த காலகட்டங்களில் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளில் தொழில் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணணும். முயற்சிகளை பண்ணினோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகுமா? கண்டிப்பாக ராகும். மிதுனத்தில் இருக்கிற ராகு கடல் கடக்க வைப்பாரா அப்படின்னாக்க கண்டிப்பாக கடல் கடக்க வைப்பார். சரி, அதற்குண்டான முயற்சிகளை பண்ணிட்டோம். சரி, அடுத்தது கேது அப்படின்றது கடகத்துக்கு 6ல் இருக்கிறாரு. 6ல் இருக்கிற கேது எகைன் குருவோடைய வேலையை தான் செய்யணும். ராகு கேதுக்கு அப்படின்னு தனிப்பட்ட வீடுகளோ இதுவோ கிடையாது. அதனால் இந்த கேது பகவானுக்கு 6ல் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்க கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். அப்போ நமக்குள்ள ஒரே ஒரு ப்ளஸ்ஸு சனீஸ்வர பகவான், அதே போல் 12ல் இருக்கிற ராகு பகவான். சரி, இந்த கரகம் இதை தவிர என்ன பண்ணணும் அப்படின்னாக்க சந்திர பகவான் தான் அதிபதி. அப்போ நம்ம யார் கையில் சரணாகதி அடையணும்? ராசியாதிபதியான சந்திரன்ட்ட சரணாகதி அடையணும். சந்திரனுடைய சரணாகதி என்ன அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு சந்திர வழிபாடு. சந்திரனுக்கு உண்டான ஸ்தலம் அப்படின்றது திருவையார் பக்கத்தில் திங்களூர் அப்படின்ற ஸ்தலம். ஒரு ட்ரிப்பு திங்களூர் போயிட்டு அங்கே உள்ள திங்கள் பகவானுக்கு, அங்கே உள்ள சந்திர பகவானுக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு அந்த அபிஷேக திரவியங்களை குடிக்கணும் ஒன்று. சரி, அங்கே உள்ள ஈஸ்வரனுக்கும் தாயாருக்கும் அர்ச்சனை பண்ணணும் 2. சரி, அடுத்தது என்ன பண்ணணும்? நம்மளால் அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னு சொன்னாக்க அருகில் உள்ள சந்திரனுடைய ஸ்தலம் அப்படின்றது திருப்பதி. ஒரு முறை திருப்பதி சென்று திருப்பதிக்கு போனால் திருப்பம் வருமா? கண்டிப்பாக திருப்பம் வரும். இந்த திருப்பதிக்கு போகிற முறை இருக்குது. ஃபஸ்ட்டு திருச்சானூரில் தாயார், அதுக்கு அடுத்தது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் உள்ள கோவிந்தராஜ பெருமாள், மூணாவது வராகசுவாமி, நாலாவது எம்பெருமான் திருப்பதி பெருமான். இதை வழிபட்டோம் அப்படின்னாக்க வருகின்ற தடைகளும் வந்த தடைகளும் விலகுமா? விலகும். நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.